Hello friends, J M Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குடியாத்திலேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு மகேந்திரா அப்பா ம முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இராணுவ வீரர்.
மணியாளப்பா
அந்த அப்பாவுக்கு தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு போட்டு கொடுத்துங்க.
வானா வானாப்பா சரியா போச்சு.
ஏற்கனவே ஆயில் மோட்டர் போட்டுருந்து இதுலேயும் பிஎல்டிசி மோட்ரு தொள்ளாயிரம் வாட்ஸ் போட்டுனுக்குது, மூணு பேனல் போட்டுனுக்குது.
பழசு பழசு கொஞ்சம் இருந்துச்சுங்களா? ஓ, சரியா போச்சு அது வேணாம்.
ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்முடைய முதன்முறை பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐநூற்றம்பது மூணு பேனல் போட்டுனுக்குது.
ம்
அப்பாவுக்கு தான் போட்டுனுக்குது. ஓகேவாப்பா?
ஓகேப்பா.
தண்ணி ஆ அப்பா ரொம்ப நாள் ஃபோன் பண்ண, அப்படியே ஃபோன் பண்ணி சரி அப்புறமா வந்த உடனே நேற்று காசு போட்டு விட்டு உடனே எடுத்துன்னு வந்து ஃபிட் பண்ணுங்க.
ஆ சரி.
நைட்டு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து. அப்பா வந்து பெங்களூரில் இருக்கா, அப்படி இங்கே தான் வீடு. அப்பா இந்த ஊர் என்னப்பா ஊர் பேர்?
வெங்கட சமுத்திரம்.
வெங்கடசமுத்திரமா?
ம் கேவிக்குப்பம்.
சரி சரி, தமிழ்நாடா அது?
ம் தமிழ்நாடு.
சரி சரி. அதான் கிணறு இருக்குது. பார்த்தீங்கன்னா தென்னை மரம் போட்டுங்கிற, அப்படி நாட்டி தான் போட்டுனுக்குறாங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சு விவசாயம் ஃபுல்லாகவே இங்கே எல்லாமே போரும் போட்டுங்கிற, அப்படி தென்னை மரம் வச்சு போட்டுனுக்குற. அப்படி சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசி மோட்டர் போட்டுங்குது. இதுதான் கிணறு. பேனல் போட்டு செட் பண்ணியாச்சு. இது வந்து தொள்ளாயிரத்தி இரநூறு வோல்ட்டு ஓடக்கூடியது. இது டிசி ட்ரிப்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி.
ஒம்பது இருபது ஒம்பது இருபது.
ஓகேங்களா? ஆ ஒம்பது இருபதா? ஒம்பது இருபதாவது தண்ணி டூ இன்ச்சு டெலிவரி. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து சொட்டு நீர் போட்டுங்கிறாரு அப்பா. போட்டு முடிச்சுட்டுங்க. இதுலேருந்து சொட்டு நீர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். தண்ணி பாரு சூப்பராக வருது. ஓகேங்களா? வெயில் லைட்டாக டல்லாக தான் இருக்குது பனி மூட்டதுனால இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும். இந்த மாதிரி கிராமத்தில் யாருன்னா ஏழைங்க இந்த ஆயில் மோட்ரு போட்டு கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. சூப்பராக ரெண்டு பேரும் பாருங்க, ரெண்டு பேரும் செட் பண்ணிட்டுங்க. பங்காளி தான் ரெண்டு பேரும் செட் பண்ணி முடிச்சுட்டுங்க. ஃபுல்லாக ஃபிட்டிங் முடிச்சாச்சு. கான்கிரீட் போட்டு ரெடி பண்ணிட்டுங்க. பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கா. அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்க. அப்போ அப்பா எதுனா பேசுவாப்பா, தண்ணி ஓகேவான்னு பாருங்கப்பா.
என்ன வெயில் அடிச்சு.
சொல்லுங்கப்பா, எதுனா யாருன்னா போடலாமா வேணாவா, யூஸ்ஃபுல்லாக இருக்குதா சோலாரு?
ஆ ஆ க்ரீன் எனர்ஜிக்கு இது நல்ல ஒரு சொல்யூஷன்.
சொல்லுங்கப்பா நீங்களே.
தண்ணி நல்லா வருது. ஒரு வாட்டி போட்டால் அப்புறமா கரண்ட் பில்லு கட்ட தேவையில்லை. எல்லாம் நல்ல முறையில் நடக்கும் விவசாயம். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக முடிச்சு கொடுத்துட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்ச குடியாத்துலேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வருமாப்பா?
இருபது கிலோமீட்டர்
இருபது கிலோமீட்ரு. இங்கே என்ன சமுத்திரம் பேர்?
வெங்கட சமுத்திரம்.
வெங்கட சமுத்திரம். ஓகேங்களா? அந்த கிராமத்தில் தான் போட்டு கொடுங்க. எல்லாமே சொட்டு நீர் போட்டு விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணுற அப்படி. ஓகேங்களா? எல்லாரும் மாறுங்க. இயற்கை விவசாயத்தினா விவசாயம் பண்ணுங்க. ஃபியூச்சரில் விவசாயம் தான் முக்கியமாக வரும், முன்னாடி வந்து நிற்கும். நம்முடைய இதுதான் முதல் முறையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய். பண்ணி போட்டு விட்டேன்.
இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்?
ம் இதுக்கா போட்டுக்கலாம். எதுனா போட்டு டென்ட்டாக
இந்த
டுவெண்ட்டி ஒம்பது தான் வோல்ட்
போட்டு.
மோட்ரு யூஸ் பண்ண முடியுமா?
வருது. தமிழ் மின்னல் வீடியோ பார்க்குறவங்க அனைத்து என் சொந்தங்களுக்கும் தமிழ் அதாவது பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எதுக்குன்னா நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் விவசாயம்லாம் பண்ணுறதுங்களே இல்லை, அதுக்கோசரம் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. கவர்மெண்ட் வந்து வேஸ்ட்டாக வந்து அது இது கொடுக்குற அது கொடுக்குறன்னு எதுவுமே கொடுக்கக்கூடாது. எங்களுடைய பொங்கலுக்கு நாங்கள் நெல் அறுக்கிறீங்கள அதை பயன்படுத்தி அதில் விளையிறது என்னென்ன பொருளோ அதை வச்சு மாட்டுக்கோ உழைக்கிற மாட்டுக்கோ எல்லாத்துக்கும் வந்து அந்த ஒரு நாள் திருநாள் வந்து கொண்டாடுறது தான் அந்த பொங்கல். ஓகேங்களா? நீங்கள் கொடுத்து நாங்கள் கொண்டாடணும்னு ஒன்றும் இல்லை. எல்லாருமே கொடுத்துனா கவர்மெண்ட் கொடுத்துல நாங்களாக இதுன்னோம். ஏன்னா கவ எல்லோரும் புரிஞ்சிக்காங்க, மக்கள் பார்க்குறோம் புரிஞ்சிக்காங்க. நாமளே கொண்டாடுறது தான். யாரும் எங்களுக்கு வந்து இனாமா கொடுக்குறதுலாம் இல்லை. விவசாயமே இனாமா நாங்கள் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஓகேங்களா? விவசாயம் வந்து நாங்கள் செஞ்சு எல்லா மக்களும் கொடுக்கறதுக்கு தான் வந்து இப்போ விவசாயமே செய்கிறோங்க. அதை புரிஞ்சிக்கின்னு இருங்க. இனிமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் பயன்படுத்துகிறத தான் நாங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் கொடுக்குற கரும்பு எல்லாமே யூஸ் பண்ணக்கூடாது. தப்பான ஒரு இது. இதை புரிஞ்சிக்காங்க மக்களும், நாமளும் புரிஞ்சிக்கணும். நம்ம எது விவசாயம் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நம்ம படிக்கணும். அதுக்கு தான் வந்து பொங்கல் பண்டிகை. ஓகேங்களா? முடிச்சிட்டுங்க. சொட்டு நீருக்கு போயினே இருக்குது தண்ணி. நானே பயந்து என்னடா இது இல்லை அடைச்சி கடிச்சு எதுனா வெடிச்சிருச்சுன்னு வச்சியா.